UPSC என்று சொல்லக்கூடிய யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், இந்த எக்ஸாமினேஷன் ஒன்றிய அரசினால் நமக்கு நடத்தப்படுகிறது. ஒன்றிய அரசினால் நடத்தப்பட நாம் IAS IPS மட்டும்தான் எப்போதும் பேசிக் கொண்டிருக்கிறோம். இதில் கிட்டத்தட்ட 24 தகுதி தேர்வுகள், 24 போஸ்ட் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக முதல் நிலை ஆல் இண்டியா சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய அவைகள் கிட்டத்தட்ட 17லிருந்து 19 வகையான தேர்வுகள் இருக்கின்றன. அந்த குடிமை பணிகள் இருக்கின்றன, அந்த சிவில் சர்வீசஸ் இருக்கின்றன. பழைய காலத்தில் இது சிவில் சர்வீசஸ் என்று சொல்லப்பட்டது. இப்போது இது IAS, Indian Administrative Service. Indian Administrative Service தான் ஒரு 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 மாவட்டம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் தான் அந்த டாப் பொசிஷனில் இருப்பார். ஸோ அப்படி டாப் பொசிஷனுக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்ற அருமையான மாணவ செல்வங்களே, IAS படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உங்களுடைய மனதிலே நீங்கள் பதித்து வைத்துக் கொள்ள வேண்டும். IPS, Indian Police Service. IPOS Indian Postal சர்வீஸும் இருக்கிறது, இந்தியன் போலீஸ் சர்வீஸும் இருக்கிறது, இந்தியன் போஸ்டல் சர்வீஸும் இருக்கிறது. IFS, Indian foreign service, அயல்நாட்டிலே தூதரகத்திலே பணிபுரிவதற்கு தூதர்களாக செல்கிறார்கள் அல்லவா, ஃபாரினுக்கு சென்று நாம் தூதர்களாக இருக்கிறார்கள் அல்லவா, அந்த போஸ்டுக்கு செல்வதற்கு IFS என்று சொல்லக்கூடிய இந்தியன் ஃபாரின் சர்வீஸ். அதே நேரத்தில் IFS, IFOS என்று அது இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸும் இருக்கிறது. ஒரு வனத்துறையிலே ஒரு ஹெட் ஆக இருப்பதற்காக IFS படித்தவர்களைத்தான் தேர்ந்தெடுப்பார். எப்படி IAS இருக்கிறது, அதே போல் IAAS இருக்கிறது, Indian Audit and Accounting Service இது இருக்கிறது. அதிலும் சேர்ந்த IRS, Indian revenue service இருக்கிறது. இப்படி பல நிலைகளிலே நீங்கள் கண்டிப்பாக இதில் ஈடுபட்டு நிச்சயமாக எதிர்காலத்தில் IAS ஆக மாறுவேன் என்ற உறுதிமொழியை நீங்கள் எடுக்க வேண்டும். காரணம், இந்திய நாட்டிற்குள் நீங்கள் எந்த ஒரு இடத்திலும் சென்று பணிபுரியலாம். அப்படி பணிபுரியும் போது அந்த இடத்தில் நாம் நேர்மையாக இருப்பதன் மூலமாக அந்த இடத்தில் ஒரு லஞ்சம் என்ற ஒரு இருள் இருந்தால் நாம் அங்கு பணியாற்றுவதன் மூலமாக ஒளி பெற்று ஆண்டவருடைய நாமத்தை நாம் நிச்சயமாக மகிமைப்படுத்துவோம். அப்படி செய்வதற்கு நீங்கள் நிச்சயமாக இந்த பதவிகளுக்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆல் இண்டியா சர்வீஸ் என்று 17லிருந்து 19 இருக்கிறது. மீதி குரூப் ஏ சிவில் சர்வீஸ் இருக்கிறது, குரூப் பி சிவில் சர்வீஸ் இருக்கிறது. இவற்றிலும் நீங்கள் இந்த தேர்வினை எழுதி செல்லலாம். இப்போது RRB என்று சொல்லக்கூடிய ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து நிறைய போஸ்ட்டுக்காக போட்டிருக்கிறார்கள். இதற்காகவும் மாணவர்கள் சில கேள்வி கேட்டிருக்கிறார்கள். நீங்கள் இதற்காகவும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அகில இந்திய அளவிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொதுத்துறை எது என்று கேட்டால் ரயில்வே துறை தான் இந்தியாவிலே மிகப்பெரியது. இந்த ரயில்வே துறையில் செல்வதற்கு நிறைய போஸ்ட்லாம் இருக்கிறது. அவற்றிற்கான தேர்வுகள் எழுதி நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று அன்போடு நான் வாழ்த்துகின்றேன். கிட்டத்தட்ட ஒரு 22 23 ஆண்டுகளுக்கு முன்பதாக தூத்துக்குடியிலே துணை ஆட்சித்தலைவராக ஒரு அருமையான மனிதர் வந்து சேர்ந்தார்.
துணை ஆட்சித்தலைவராக IAS படித்தவர்கள் தான் வர முடியும். IAS படித்து அங்கு சேர்ந்த நாட்களிலே நான் பேராசிரியராக தூய யோவான் கல்லூரியில் பணியாற்றி கொண்டிருந்த வேளையிலே மாணவ செல்வங்களுக்கு எப்படியாவது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், இவரை அழைத்து வந்து நாம் பேச வைத்தால் என்ன என்று சொல்லி அந்த நல்ல மனிதரை, துணை கலெக்டரை கல்லூரிக்கு அழைத்து வந்து அவரை நாங்கள் பேச வைத்தோம். அவர் பேசும்போது அழகாக சொன்னார், அவருடைய பெற்றோருக்கு விருப்பம் மிகச்சிறந்த இன்ஜினியராக மாற வேண்டும் என்பதுதான். ஆனால் இவருடைய விருப்பம் IAS ஆக வேண்டும் என்ற ஒரு கனவு. அப்பா அம்மாவினுடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அவர் அப்பா அம்மா சொன்ன ஒரு கல்லூரியிலே இன்ஜினியரிங் சேர்ந்து விட்டார். 4 ஆண்டுகள் அங்கே படிக்க வேண்டும். ஆனால் இவருடைய எண்ணம் முழுவதும் IAS ஆவது எப்படி, IAS ஆவது எப்படி. பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய ஆசைகளையும் சற்று புரிந்து கொண்டு அதற்கேற்றபடி நடந்து கொள்ள வேண்டும். அப்பா அம்மாவை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த துணை கலெக்டர் அவர் சொன்ன வார்த்தை, அப்பா அம்மாவை திருப்தி, நான் நன்றாக படிக்க வேண்டும், அதே நேரத்தில் IASக்கு நான் ப்ரிப்பேர் பண்ண வேண்டும். 4 ஆண்டுகள் ஒரு இன்ஜினியரிங்கிலே படிக்கும்போது மிகச்சிறப்பான மதிப்பெண்கள் எடுத்து அப்பா அம்மாவை அவர்கள் திருப்திப்படுத்தினார்கள். அந்த கல்லூரியில் இந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் அனுப்புவது ஒரு பழக்கமாக இருந்திருக்கிறது. அப்படின்னு சொன்னால் அந்த மதிப்பெண்கள் எல்லாம் அப்பா அம்மாவிற்கு தெரிந்துவிடும். அப்பா அம்மாவை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக மிகச்சிறப்பாக படித்தார் அந்த இன்ஜினியரிங் கல்லூரியிலே. மாலை நேரம் வந்தால் போதும் 6 மணியிலிருந்து 8 மணி வரை அங்கே இருக்கக்கூடிய நூலகத்திற்கு செல்வார். அந்த சிலபஸை, எந்த சிலபஸை, IASக்கான சிலபஸை பார்ப்பார். அந்த சிலபஸுக்கு தகுந்த கேள்வி பதில்களை எல்லாம் அவர்கள் நோட் பண்ணி எழுதுவார்கள். முதல் நிலை தேர்வுக்கு தான் நான் சொல்கிறேன், மெயின் எக்ஸாமினேஷன், முதன்மை தேர்விற்கு நான் சொல்லவில்லை. அந்த முதல் நிலை தேர்வு என்ற பிரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்காக அந்த 4 ஆண்டுகளும் எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறார்? ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் சென்று படித்திருக்கிறார். 5 வருட கேள்வித்தாள்களினுடைய தொகுப்பை எல்லாம் எடுத்து வைத்திருக்கிறார். வைத்து வைத்து புதிய புதிய சிந்தனைகளை, கரண்ட் அஃபேர்ஸை, எல்லா கேள்விகளினுடைய தொகுப்பை ஒவ்வொரு நாளும் எடுத்து எடுத்து எழுதுவாராம். அவர் எப்படி எழுதுவதாக சொன்னார் என்று சொன்னால், ஒரு நாளைக்கு 20 கேள்வி 20 பதில், அதை அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்து கொண்டே இருப்பார். இந்தியாவினுடைய ஆங்கிலத்தை ஆட்சி மொழியாக கொண்ட ஒரு மாநிலம் நாகாலாந்து என்பதை கொஞ்ச நேரம் அப்படி பார்த்து கொண்டே இருப்பார். அதற்கு பிறகு 17 பல்கலைக்கழகங்களிலே டாக்டரேட் பட்டம் பெற்ற ஒரு இந்தியர் யார்? ஓ, டாக்டர் ராதாகிருஷ்ணன். உடனடியாக அவர் வந்து மெதுவாக, அப்போல்லாம் ரொம்ப வெப்சைட் கிடையாது, ஆனாலும் ஒரு கம்ப்யூட்டருக்குள்ளே அவர் போய் வெப்சைட்டுக்குள்ளே போய் இது உண்மையா என்று அப்படியே பார்ப்பாராம். பார்த்தால் டாக்டர் ராதாகிருஷ்ணன் 17 பல்கலைக்கழகங்களிலே டாக்டரேட் பெற்று ஒரு பக்கத்திற்கு பயோடேட்டா இருந்திருக்கிறது. அந்த அளவிற்கு அவர் 17 பல்கலைக்கழகங்களிலே டாக்டரேட் பெற்றிருக்கிறார். அவருடைய இந்த கேள்வி கேட்கும்போது 4 ஆப்ஷன்ல இருந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் பெயர் இருக்கும், அங்கே அப்துல் கலாம் அவர்கள் பெயரும் இருக்கும், டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய பெயரும் இருக்கும். நம் அதை ஆணித்தரமாக முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதை பற்றிய ஒரு சிந்தனை, அதை பற்றிய ஒரு புரிதல் இருக்க வேண்டும், அதை வாசித்து உணர்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக அவர் அழகாக சொன்னார். ஒரு நாளைக்கு அவர் 20 கேள்வி மட்டும் படித்தார். ஒரு மாதத்திற்கு 30 நாட்கள், 3 2 6, 600 கேள்விகள் படித்தார். ஒரு வருடத்திற்கு கிட்டத்தட்ட 7200 கேள்விகளையும் பதிலையும் அவர் படித்தார். எந்த கேள்வி கேட்டாலும் அந்த 7200 கேள்விகளில் அவரால் பதில் சொல்ல முடியும். அந்த அளவிற்கு ஒவ்வொரு நாளும் 2 மணி நேரம் படித்த காரணத்தால் அவரால் முதல் ஆண்டு சிறப்பாக முடித்தார். அதே நேரத்தில் இன்ஜினியரிங்கிலும் சிறப்பான மதிப்பெண்கள் கிடைத்தது. அப்பா அம்மாவிற்கு மகிழ்ச்சியையும் கொடுத்தார். இரண்டாம் ஆண்டு அதே போல, மூன்றாம் ஆண்டு அதே போல, நான்காம் ஆண்டு அதே போல, 4 ஆண்டுகள் சேர்ந்து 7200 இன்டு 4 கிட்டத்தட்ட ஒரு 28,000 சம்திங், 30,000 கேள்வி பதில் அவர் கையிலே இருக்கிறது. இன்ஜினியரிங் முடித்தவுடன் அங்கே ஆனர்ஸ் என்று 75% மேல் மதிப்பெண்களை பெற்று அப்பா அம்மாவை திருப்திப்படுத்திவிட்டு, என்னம்மா நீ என்ன அடுத்த வேலைக்கு செல்கிறாயா, எந்த தொழிற்சாலைக்கு செல்கிறாய், எந்த ஐடி கம்பெனிக்கு செல்கிறாய், எந்த சாஃப்ட்வேர் நிறுவனத்திற்கு செல்கிறாய் என்று அப்பா அம்மா கேட்டபோது, அப்பா நான் ஒரு ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் எழுதப் போகிறேன் என்று சொன்ன மாத்திரத்தில் அப்பா அம்மாவிற்கு புரிந்தது, நம்முடைய மகனினுடைய மனதிலே ஆழமாக பதிந்தது IAS. அவர் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் எழுதினார், அதில் தேர்ச்சி பெற்றார். அதற்கு பிறகு அவர் சூஸ் பண்ண வேண்டிய ஆப்ஷனல் சப்ஜெக்டை அவர் சூஸ் பண்ணினார், மெயின் எக்ஸாமினேஷன் தேர்ச்சி பெற்றார். அதற்கு பிறகு இன்டர்வியூக்கு சென்றார். அந்த நேர்முக தேர்வு செல்வதற்காக நிறைய பயிற்சிகள் எடுத்தார், நிறைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை வளர்த்து கொண்டார். அப்படி வளர்த்து அவர் கலெக்டராக மாறி மிகச் சிறப்பாக மாணவர்களுக்கு உரை நிகழ்த்தினார். நீங்களும் அதை போல செய்ய வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏதோ ஒரு எட்டாத தூரத்தில் இருக்கிறது, இது எட்டாத கனியாக இருக்கிறது என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். நாம் நினைத்தால், நாம் ஆண்டவரோடு சேர்ந்து ஜெபித்து இதில் நீங்கள் ஈடுபட்டால் மிகச்சிறந்த IAS IPS ஆபீசராக வருவதன் மூலமாக இந்த இருள் நிறைந்த உலகத்திலே லஞ்ச லாவண்யம் இருக்கின்ற இடத்தில் நீங்கள் இருக்கும்போது பிரகாசிக்கிற ஒளியாக நீங்கள் இருப்பீர்கள். இயேசுவின் நாமம் அங்கே மகிமைப்படும். அதனால்தான் நம்முடைய அன்பு சகோதரர் Mohan C Lazarus அவர்கள் எப்படியாவது IAS IPS இந்த கோச்சிங் கிளாஸஸ் நடத்த வேண்டும் என்பதற்காக சென்ற வருடத்திலே ஒரு மிகப்பெரிய ஸ்டெப்ஸ் எடுத்தோம். அந்த ஸ்டெப்ஸை இந்த வருடத்திலும் நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் காத்திருக்கின்றோம். அதில் அட்லீஸ்ட் இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்காக பயிற்சிகளை கொடுப்பதற்கு அருமையான Mohan C Lazarus ஐயா அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அதிலும் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். அந்த நிகழ்வு எஃப்எக்ஸ் பொறியியல் கல்லூரியிலே சென்ற ஆண்டில் நடைபெற்றது. இந்த ஆண்டிலும் திருநெல்வேலி வண்ணார்பேட்டையில் இருக்கக்கூடிய அந்த கல்லூரியில் வைத்து நடைபெறும். அதற்கான உதவிகளை செய்வதற்காக ஒரு பெரிய குழுவை காத்திருக்கிறது. ஏனென்றால் இந்தியாவிலே ஒரு பெரிய மாற்றத்தை நாம் அரசியலிலே உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் திறமையான, நேர்மையான, அச்சம் தவிர், லஞ்சம் தவிர், நீ நெஞ்சம் நிமிர் என்று சொல்லக்கூடிய அளவிலே மாணவ செல்வங்கள் உருவாக வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கு தேவையான நிறைய பாடப்புத்தகங்கள் இருக்கிறது. இந்திய அரசமைப்பு படிக்க வேண்டும், இந்திய சட்ட முறைமை படிக்க வேண்டும், இந்திய வரலாறு படிக்க வேண்டும், உலக வரலாறு படிக்க வேண்டும், கலை மற்றும் பண்பாடு படிக்க வேண்டும், சமூக அறிவியல் புவியியல் புத்தகங்கள் தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம் ஏனென்றால் படிக்க வேண்டும். NCERT புத்தகங்கள் மட்டுமல்ல, அதற்கு ஈக்குவலாக அதே திறன் அதே தகுதி வாய்ந்த தமிழ்நாடு பாடநூல் புத்தகங்களும் கல்வி முறையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டு பள்ளிகள் சிறப்பாக இருக்கிறது, அந்த புத்தகங்கள் சிறப்பாக இருக்கிறது, அவற்றை நீங்கள் படிக்கலாம். பொருளாதாரம், சுற்றுப்புறச்சூழல் அறிவியல் இவற்றையெல்லாம் நீங்கள் படிக்கலாம்.
இதற்கும் அதே போல் preliminary examination, main examination, interview உண்டு. Read newspapers and make note of it as I have told you. Practicing writing answers daily, இது ரொம்ப முக்கியம். ஆப்ஷனல் சப்ஜெக்டை சூஸ் பண்ணும்போது நீங்கள் கவனமாக சூஸ் பண்ண வேண்டும். 5 வருட கேள்வித்தாள்களை தொகுத்து நீங்கள் செய்ய வேண்டும். Groom yourself for interview, அதற்கென்று உங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும்.